Praise the Lord. கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் மாமிசத்தின்படி நடக்காம ஆவியின்படி நடக்கிறவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாதுங்க. ஆக்கினை தீர்ப்புனா என்னன்னு பாக்குறீங்களா? தண்டனை. யார் யாருக்கெல்லாம் அந்த தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா, பாவம், அநியாய அக்கிரமம்லாம் பயங்கரமா செய்வாங்க. இவங்களுக்கு இந்த தண்டனை நிச்சயமா இல்லை, கண்டிப்பா இருக்கு. அதை அனுபவிச்சே தான் ஆகணும். ஆனா இந்த ஸ்பெசிஃபிக்கான பர்சனுக்கு இந்த தண்டனை கிடையாது. யார் யாருக்குங்கன்னா, எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க மாமிசம், அதாவது அந்த உடல் ரீதியாக வந்து அவங்க பார்க்க மாட்டாங்கங்க. எல்லாவற்றையும் ஆவியின் கண்ணோட்டம் ஸ்பிரிட்ல பார்ப்பாங்க, ஸ்பிரிட்ல தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கினை தீர்ப்பு, இந்த தண்டனை வந்து இந்த நபர்களுக்கு கிடையாதுங்க. நம்மளும் அந்த தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளணும்னா ஸ்பிரிட் அதில் நடக்கணும். மாமிசத்தின்படி எதுலேயுமே நடக்கக்கூடாதுங்க. எல்லாவற்றையுமே ஸ்பிரிட்ல பார்த்தோம்னா, ஸ்பிரிட்லேயே நடந்தோம்னா அந்த தண்டனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம் இல்லைங்களா?